வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகரமாக மலை ஏறி இறங்கிட்டேன். ஏன்னா இப்பதான் முதல் முறையா நான் வந்து car டிரைவ் பண்றேன். மலையில ஏறுறதுக்கு முன்னாடியும் இறங்குறப்பவும் நிறைய சந்தேகங்கள் எனக்கு இருந்தது. ஒரு நிறைய ஒன்று ரெண்டு கிடையாது, ஒரு அஞ்சாறு சந்தேகங்கள் இருந்தது. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர்கிட்ட, மெக்கானிக்கு, எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரு, ஒரு அறுபது வயசு உள்ள டிரைவர், இவங்கள்ட்ட எல்லாம் கேட்ட ஒரு ஐந்து முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல எனக்கு வந்த சந்தேகம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் வர்றதா, மேல இருந்து இறங்குறப்ப பேசாம காரை நியூட்ரல்ல போட்டு ஓட்டிக்கிட்டே போனா என்ன, அல்லது காரை இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு அது அதுவா இறங்குது, நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல இறங்குது காரு, இப்படி பண்ணுனா என்னன்ற ஒரு கேள்வி வந்தது. உடனே நான் ஃபோன் பண்ணேன் ஒருத்தவங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஃபோன் பண்றப்ப நிறைய எனக்கு வந்து நல்ல நல்ல அறிவுரைகள் கிடைச்சது. நியூட்ரல்ல போட்டு காரை கீழே இறக்கக்கூடாது, இதுதான் முதல் முக்கியம். இன்னும் நாளை நான் அடுத்து சொல்றேன். ஏன்னா காரை நியூட்ரல்ல போட்டு நீங்க இறக்குனீங்கன்னா நிறைய காருக்கு வந்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அல்லது காரை இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா பிரேக்கு ஒழுங்கா பிடிக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நியூட்ரல்ல போட்டு காரை இறக்கிட்டே வர்றப்ப கிளச்சு பிளேட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரேக் இருக்கு இல்லையா, அந்த பிரேக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டேரிங் ஸ்டேரிங் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செய்து இதுதான் முதல் அறிவுரை, நியூட்ரல்ல போட்டு காரை கீழே இறக்கக்கூடாது, இதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு எத்தனாவது கியர்ல மேல ஏத்தலாம் காரை அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு எனக்கு. எந்த கியர்ல காரை இறக்கணும் அப்படின்னு. மேக்சிமம் ஏத்துறப்ப ஒன்னு ரெண்டு மூணுல தான் கார் ஏறும், அது உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் கியரா செகண்ட் கியரான்னு ஓட்டுறப்பவே வைப்ரேஷன் ஆச்சுன்னா காரு நீங்க கியரை சேஞ்ச் பண்ணணும். இப்போ செகண்ட் கியர்ல போயிட்டு இருக்கப்ப கார் வைப்ரேஷன் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் கியருக்கு வந்துடணும். இப்ப மூணாவது கியர்ல போய்கிட்டு இருக்கீங்க, கார் வைப்ரேஷன் ஆகுது அப்படின்னா ரெண்டாவது கியருக்கு வந்துடணும். ஃபர்ஸ்ட் கியர்ல போயிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கார் வந்து டைட்டா போற மாதிரி இருக்குன்னா செகண்ட் கியர் மாத்திக்கிறணும். டாப் கியர்ல போகலாமா அப்படின்னு ஒரு டவுட் வந்தது. தயவு செய்து மலை ஏற்றத்துல டாப் கியர்ல போக வேணாம். இப்ப அஞ்சாவது கியர்லயோ ஆறாவது கியர்லயோ போகக்கூடாது. அதற்கு பிறகு இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் லைன் இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம். இந்த ஒயிட் லைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் லைனை தாண்டி போ காரை ஓட்டவே கூடாது. இந்த ஒயிட் லைனுக்குள்ளே உங்க ட்ராக்லயே தான் போகணும். ஏன்னா வர்றவங்க எந்த மாதிரி வருவாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி சோம்பேறித்தனம் பட்டு ஒவ்வொரு வளைவுலையும் ஹாரன் அடிக்காம போகாதீங்க, ஹாரன் அடிச்சு போங்க. ஏன்னா சிலவங்க சோம்பேறித்தனம் பட்டுட்டு ஹாரனே அடிக்க மாட்டாங்க. நீங்க உங்க ட்ராக்ல தான் போவீங்க, அந்த ஒயிட் ஒயிட் கோட் இருக்குல்லையா அதுக்கு இங்கிட்டு. ஆனா வர்றவங்க அப்படி வருவாங்களான்னு தெரியாது. அதனால ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் ஹாரன் அடிச்சு அடிச்சு போங்க.
இது வந்து மூணாவது அறிவுரை. நாலாவதா ஒரு அறிவுரை இருக்கு. என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த விண்டோ இருக்கு இல்லையா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த விண்டோவை வந்து ஓபன் பண்ணிருப்பீங்க, இந்த விண்டோவை வந்து ஃபுல்லாவே ஏத்திருப்பீங்க. அப்படி பண்ணக்கூடாதான், ரெண்டு விண்டோவையும் ஃபுல்லா இறக்கிடணும். ஏன்னா நம்ம போறப்ப காத்து உள்ள போறப்ப இந்த விண்டோ ஃபுல்லா க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா காத்து போய் இதுல போய் மோதும். மோதுறப்ப உங்களுக்கு ஸ்பீடு குறையலாம், car வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி ஸ்லாண்டிங்கா இப்படி அலையலாம். அதனால ஒண்ணு விண்டோவை ரெண்டை நாளையுமே க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகணும். இல்லைன்னா நாலு விண்டோவையும் ஃபுல்லா இறக்கிடணும் கீழே. அப்பதான் இந்த ஏர் வருது இல்லையா போறப்ப, அது உள்ள போய் மோதுறப்ப பாத்தீங்கன்னா car ஏர் வந்து வெளியில வரணும் இல்லையா, அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கலைன்னா அந்த ஏர் போய் மோதும். இதனால உங்களோட மைலேஜ் கூட கம்மியாகும். இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மொத்த நாலு விண்டோவையும் இறக்கிருங்க. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, வாமிட்டு வராம காரை ஓட்ட முடியுமா? இங்க கூட உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு கூட ஓட்ட முடியும். என்னன்னா ஒரு அற்புதமான ஒண்ணு சொன்னாரு. இதான் இங்கதான் கிடக்கு. இதுதான் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொன்னது. இது என்னுடைய அறிவுரை எல்லாம் கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிவுரை சொன்னது. இப்ப இதுல தண்ணி இருக்குன்னு வச்சுங்களேன், இப்படி வேகமா இப்படி இப்படி பண்றப்ப தண்ணி சிந்தும் இல்லையா, இப்படி டேன் ஆறப்ப இப்படி. ஆனா இப்படி மெதுவா இப்படி இப்படி போறப்ப என்ன ஆகும், இந்த தண்ணி சிந்தாது. இது மாதிரிதான் இது மாதிரிதான் வயிறு. நம்ம வயிற்றுல சாப்பிட்டு இருக்கிற உணவுகள் எல்லாமே என்ன ஆகும்னா டக்கு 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 டக்குன்னு டேன் அடிக்கிறப்ப என்ன ஆகும்னா கூட இருக்கிறவங்களுக்கு வாமிட் வந்துடும். அப்ப டிரைவரால வாந்தி வராமலும் காப்பாற்ற முடியும் நம்ம கூட இருக்கிறவங்கள. அதாவது டேனிங்ல ரொம்ப மெதுவா ஓட்டணும். டக்கு டக்குன்னு போடுறது, பிரேக் டக்கு டக்குன்னு அடிக்கிறது, இதெல்லாம் இல்லாம சுமூத்தா ஒரு இருபதுலயோ ஒரு இருபத்தஞ்சுலயோ முப்பதுலயோ மெதுவா அப்படி காரை பூ மாதிரி ஓட்டிட்டு போனீங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு வாந்தியே வராது. இதுதான் கடைசியாக கொடுத்த அறிவுரை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய அறிவுரை ஒண்ணு கொடுத்தாங்க. ஆஹ் இந்த இண்டிகேட்டர் லேம்ப் இருக்கு இல்லையா, எங்க நிறுத்தினாலும் இதை போட்டுறணும். ஏன்னா அவங்க ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பகல் தான் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, பகல்னாலுமே இதை போட்டுருங்க. ஏன்னா அப்ப அங்க இருந்து வர்றவங்களுக்கு இங்க ஒரு car நிக்குது அப்படின்ற ஒரு இண்டிகேஷன் இருக்கும். அவங்க வேற ஏதோ ஒரு மனநிலையில வரலாம், பேசிக்கிட்டு வரலாம். அப்ப வந்து car மோதிடுவாங்க நீங்க ஓரமா நிறுத்தினா கூட, இப்ப கொஞ்சம் சைடுல நிறுத்தினா கூட. அதே மாதிரி எப்பவுமே காரை இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற இடத்துலதான் நிறுத்தணும். இந்த இந்த ஒயிட் கோட்டை தாண்டி தான் நிறுத்தணும். அப்படி இடம் இல்லைன்னா கண்டிப்பா காரை நிறுத்தவே கூடாது. இன்னொன்னு, நைட்ல போறப்ப இந்த வளைவுகள்ல சோம்பேறித்தனப்படாம பிரைட்டு டிம்மு பண்ணுங்க. நீங்க வர்றதை தெரியுவீங்க. டேனிங் ஒவ்வொரு டேனிங்லையும் ஹாரன் அடிக்கிறதுக்கு பதிலா ஹாரனும் அடிங்க, நைட்டு வந்து டிம் பண்ணி பிரைட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணணும்னா எந்த ஒரு விபத்துக்களும் இல்லாம மலை ஏறி இறங்கலாம். அவசரப்படக்கூடாது. முதல்ல பொறுமை ரொம்ப முக்கியம். அப்படி இந்த இந்த அறிவுரைகளை எல்லாம் கேட்டுதான் வெற்றிகரமாக நான் கொடைக்கானல் ஏறி இறங்கியிருக்கேன்.
அஹ், அறிவுரை கொடுத்த எனது நண்பர்கள் அனைவருக்கும் இந்த காணொலியின் மூலமாக நன்றி சொல்கிறேன். அஹ் இவையெல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மலை ஏறுபவர்கள் இந்த காணொலியை பார்த்துவிட்டு மலை ஏறுங்கள், இயற்கையை ரசியுங்கள். ஆம், மொத்தம் ஒரு நாலு ஐந்து அறிவுரை எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.